Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree channel. நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நம்ம புன்னை நல்லூர் மாரியம்மன் கோவில் பற்றி தனியாக ஒரு வீடியோவே போடுறேன் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம இருக்கிறது புன்னை நல்லூர் மாரியம்மன் கோவில் தாங்க. இது தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த அம்மாவை பற்றி நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். இங்கே வந்து ரொம்ப நிறைய வேண்டுதல்கள் வந்து பலவிதமாக செலுத்தப்படுது. அதாவது கோழி காணிக்கை, உப்பு காணிக்கை, நெல் காணிக்கை, நீர் கூட காணிக்கையாக கொடுக்குறாங்க. அதாவது தண்ணீர் கூட இங்கே வந்து ஒரு காணிக்கை மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் வந்து கரைச்சி விடுறாங்க. அதுக்கப்புறம் மாவிளக்கு, இப்போது வந்து குழந்தை இல்லாதவங்க இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு வேண்டிக்கிறவங்க வந்து வயிற்றுல மாவிளக்கு போடுறாங்க. கண் சம்மந்தப்பட்ட நோய்களுக்காக வேண்டிக்கிறவங்க வந்து கண்ணில் வந்து மாவிளக்கு போடுறாங்க. இந்த மாதிரி வேண்டுதல்கள் வந்து பல விதமாக இங்கே இருக்குதுங்க. நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறது கோவிலுடைய முன் கோபுரம், அதாவது நுழைவு வாயில் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இப்படி உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு பெரிய மண்டபம் இருக்குதுங்க. இந்த மண்டபத்தில் அம்மை நோயினாலையும் கண் நோய்கள்னாலையும் பாதிக்கப்பட்ட பக்தர்கள் நிறைய பேர் இங்கே ஒரு இரவாவதும் தங்கிட்டு போகிறாங்க. அப்படி தங்கிட்டு போகிறதுனால நோய்கள் நிவர்த்தி அடைகிறதா சொல்கிறாங்க. இந்த புன்னை நல்லூர் மாரியம்மன் கோவில் ஒரு மராட்டிய மன்னர்னால பதினாறாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுங்க. இந்த அம்மன் அந்த மராட்டிய மன்னருடைய கனவுல போய் நான் இங்க இந்த புற்றுக்குள்ள ஒளிந்திருக்கிறேன், எனக்கு ஒரு கோவில் கட்டு அப்படின்னு சொன்னதுனால புன்னைவன காடுகளுக்குள்ள அமைஞ்சிருந்த அந்த புற்றை இவர் தேடி அம்மனை வந்து கண்டுபிடிச்சு முழுக்க முழுக்க புற்று வடிவிலேயே இன்னைக்கும் அம்மனாக உருவாக்கப்பட்டு இருக்கிறாங்க. அதனால புற்று வடிவில் இருக்கிறதுனால இவங்களுக்கு அபிஷேகமே கிடையாது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை புனுகு ஜவாதுனால தைல காப்பு மட்டும் பண்றாங்க. அபிஷேகமே இல்லாததுனால அம்மன் அப்பப்போ உஷ்ணமாயிருவாங்களாமா. அப்போ அம்மனை சுற்றியும் ஒரு சின்னதாக ஒரு நீர் தொட்டி மாதிரி வச்சு அதில் நீர் நிரப்பப்படுது அம்மனுடைய உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு. அப்படி உஷ்ணமாகிற காலகட்டங்களில் அம்மனுடைய முகம் வந்து முத்து முத்தா வேர்க்கிறத இப்பவும் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் போயிருந்தப்போ கோவிலுடைய கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டல பூஜை நடந்துட்டு இருந்ததுங்க. நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை வச்சிருந்தாங்க.
இங்கே வர பக்தர்களுக்கெல்லாம் புற்று மண் பிரசாதமாக வழங்கப்படுதுங்க.
அம்மனுடைய உருவம் நல்ல ஒரு ஆறடி உயரத்துல அமைக்கப்பட்டிருக்குது. நல்ல உயிரோட்டமா இருக்குங்க. பார்க்கும் பொழுதே வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். நின்று பேசும் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு உணர்வு வந்து இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரும் பொழுது கண்டிப்பா ஒரு அற்புதம் வந்து வாழ்க்கையில நிகழும். நான் ரெண்டு தடவை தான் இந்த கோவிலுக்கு போயிருக்கேன். போயிட்டு வரும் பொழுது மறுபடியும் திரும்பவும் வரணும் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப வந்து இந்த கோயிலுக்கு நீங்க போகக்கூடிய அளவுக்கு ஒரு உணர்வை கடவுள் உங்களுக்கு கொடுப்பா. வாழ்க்கையிலும் பல அற்புதங்களையும் ஏற்படுத்துவா. கண்டிப்பா போய் பாருங்க.
ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை பூச்சொரிதல் விழா நல்ல விமர்சையாக இங்கே கொண்டாடப்படுதுங்க. ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முத்து பல்லக்கு அப்படிங்கிற விழாவும் இங்கே ரொம்ப பெருசாக சுற்றி இருக்கிற கிராமத்து மக்களால் கொண்டாடப்படுது. இங்கே பூச்சொரிதல் விழா அப்படிங்கிறது நான் லாஸ்ட் டைம் தினமலர் நியூஸ் பேப்பரில் பார்த்தேங்க. பத்து டன் பூக்கள் அவ்வளவும் பக்தர்கள் கொண்டு வந்தது. அந்த பத்து டன் பூக்களாலே அம்மன் அலங்கரிக்கப்பட்டதாக போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் வந்தீங்க அப்படின்னா இந்த கோவிலை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த கோவில் தஞ்சாவூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. Thanks for வாட்சிங்.